மயிலாடுதுறையில் இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் நினைவு தினத்தை முன்னிட்டு விவசாய சங்க கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற பேரணியில் 4 வயது சிறுவனின் சிலம்பாட்டம் அனைவரையும் கவர்ந்தது. மயிலாடுதுறையில் இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் நினைவு தினத்தை முன்னிட்டு விவசாய சங்க கூட்டமைப்பு சார்பில் பேரணி நடைபெற்றது. இயற்கை விவசாயி ராமலிங்கம் தலைமையில் நடைபெற்ற பேரணியை டெல்டா பாசனதாரர் விவசாயிகள் சங்க தலைவர் அன்பழகன் தொடங்கி வைத்தார். கூரைநாடு காந்திஜி சிலைக்கு மாலை அணிவித்து துவங்கிய பேரணியானது காந்திஜி ரோடு வழியாக கிட்டப்பா அங்கன்வாடி வந்தடைந்தது. பின்னர் அங்கு அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த நம்மாழ்வார் படத்திற்கு மாலை அணிவித்து விவசாயிகள் மரியாதை செய்தனர். தொடர்ந்து வேளாண் துறை இணை இயக்குனர், வேளாண் துறை துணை இயக்குனர் ஜெயபாலன் ஆகியோர் கலந்து கொண்டு இயற்கை விவசாயம் குறித்து பேசினர். மேலும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்க மாவட்ட செயலாளர் துரைராஜ் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் விவசாயிகளின் பிரச்சனைகள் குறித்து பேசினர். இதில் தமிழ்நாடு கரும்பு விவசாயிகள் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு விவசாய சங்கத்தினர் கலந்து கொண்டனர். முன்னதாக பேரணியில் 4 வயது சிறுவன் மிக நேர்த்தியாக சிலம்பம் சுற்றி பேரணியில் பங்கேற்றவர்களை கவர்ந்தார்.